அதை சீக்கிரம் ரெடி பண்ணுங்க, கோர்ட்டுக்கு டைம் ஆயிடுச்சு.
எது பிரச்சனையா சார்?
சீக்கிரம் அவளை கூட்டு வாங்க, நேரம் ஆயிட்டு. கரெக்டா 2 மணிக்கு நான் கோர்ட்ல இருக்கணும். இப்ப மணி 1:30. நான் சீக்கிரம் போகணும், சீக்கிரம் ரெடி பண்ணுங்க.
சார் நீங்க கொஞ்சம் சீக்கிரம் வந்துருக்கலாமே சார்.
முக்கியமான ஒரு வேலைக்கு போயிருந்தேன், சீக்கிரம் ரெடி பண்ணுங்க.
ஆதிரா சீக்கிரம் வாமா, சீக்கிரம் சீக்கிரம் வா. சார் ஸ்டேஷன் ஜீப்ல கூட்டி போயிடலாம் சார்.
இல்ல இல்ல, நீங்க கான்ஸ்டபிள் எல்லாரும் ஜீப்ல வந்துங்க, நான் அவளை பைக்ல தான் கூட்டு போறேன்.
சார் அது பழக்கம் இல்லையே.
ஜீப்ல போனா நேரம் ஆயிரும், நான் பைக்ல கிளம்புறேன். ஆதிரா, நீங்க சீக்கிரம் கிளம்புங்க.
Okay sir.
Constable முக்கியம், எஸ்ஐ முக்கியம், தெரியல?
ஆ தெரியும் சார்.
சீக்கிரம் சீக்கிரம். இல்ல அதான் ரெடியா இருக்குல்ல?
நீங்க வரக்கூட எடுத்து வச்சிட்டேன் சார்.
சீக்கிரம் சீக்கிரம். ஆதிரா சீக்கிரம் வா.
எங்க அப்பா கூட என்ன இன்னைக்கு அனுப்பிடுவாங்கல்ல?
அது நீ சொல்ல போறதா இருக்கு, வா.
நான் என்ன சொல்லணும்?
இங்க வா.
என்ன?
அப்பா வேணும்னு சொல்லணும், அவ்வளவுதான். இவர்தான் எங்க அப்பான்னு சொல்லணும், அவ்வளவுதான். சொல்லுவல்ல?
ஆ சொல்லுவேன்.
சச்சு கேப்பாரு, எவ்வளவு சொன்னாலும் இவர்தான் எங்க அப்பான்னு நீ சொல்லணும். சொல்லுவல்ல? சொன்னாதான்.
இல்ல இல்ல, எங்க அப்பா நான் சொல்லுவேன். எங்க மம்மி வந்துட்டாங்களா?
அம்மா ரொம்ப பிடிக்குமோ?
ஆ பிடிக்காதே, பிடிக்கும். என்ன இருந்தாலும் அம்மா இல்ல.
எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு அம்மாவானு. சரி சரி, சீக்கிரம் வா.
ஜீப்லயே போறோம்.
பைக்ல தான் போறோம், பைக்ல இருந்து பழக்கம் தானே?
ஆ போயிருக்கேன்.
ஓ, உங்க நாட்டிலையா?
இல்ல தருண் கூட.
சரி சரி, சீக்கிரம் வா.
எங்க அப்பா பார்க்க போறேன்.
சரி, உங்க அப்பா பார்க்கலாம் வா.
சாரி.
ஏன்?
இல்ல நான் உங்க எல்லாரும் முன்னாடியும் உங்களை ரொம்ப திட்டுனேன், அடிச்சேன். ஆனா எதையுமே மனசுக்கு வச்சுக்காம அப்பாட்ட கொண்டு சேர்க்குறீங்களே,
ஆமா, சீக்கிரம் வா.
ரொம்ப thanks.
இருக்கட்டும், வா. உன் அப்பா கிட்ட உன்னை ஒப்படைக்கிறது என் பொறுப்பு.
Thanks
என்ன?
thanks சொன்னேன்.
இருக்கட்டும்.
புதையலை போல வந்து கிடைத்தவளும் நீதான், தெரியாமல் என் மனதை பறித்ததும் நீதான். என்னவளே என்னவளே எங்கிருந்தாய் நீதான்.
டைம் ஆயிடுச்சு, சீக்கிரம் வா.
சரி.
ஞாபகம் இருக்குல்ல, இவர் தான் எங்க அப்பா, இவரு எனக்கு வேணும். ஸ்ட்ரிக்டா சொல்லுவல்ல?
அதெல்லாம் சொல்லிடுவேன்.
குட் குட், வா வா வா.
ஐயோ மெதுவா கூட்டிட்டு போங்க, ஏன் ஸ்பீடா கூட்டிட்டு போறீங்க?
டைம் இல்ல, சீக்கிரம் வா.
சரி.
இல்ல இல்ல, எங்க போயிருந்தா வண்டி எடுத்துட்டு வரேன்.
சரி.
சீக்கிரம் வா, சீக்கிரம் வா.
என்ன இப்படி வந்திருக்கீங்க?
அதெல்லாம் காரணம் சொல்லிட்டு இருக்க முடியாது, சீக்கிரம் வா.
சரி. டபுள் சைடு போட்டிருக்கவா ஒன் சைடு இருக்கவா?
உனக்கு எப்படி என்ன பயமா இருக்கோ அப்படி இரு.
சரி. அப்பா பார்க்க போறேன், அப்பா பார்க்க போறேன்.
விழுந்துட மாட்டேல்ல?
இல்ல.
சீக்கிரம் முடிச்சுக்க, கொஞ்சம் ஸ்பீடா போவேன்.
சரி.
விழுற மாதிரி இருந்தா பயமா இருந்துச்சுன்னா சொல்லு, நான் உடனே நிப்பாட்டிடுறேன்.
சரிங்க.
பல கோடி பெண்கள் தான் பூமியிலே வாழலாம், ஒரு பார்வையால் மனதை பறித்துச் சென்றவள் நீயடி.
கண் பார்த்து கதைக்க முடியாமல் நானும் தவிக்கின்ற ஒரு பெண்ணும் நீதான். கண் கொட்ட முடியாமல் முடியாமல் பார்க்கும் சலிக்காத ஒரு பெண்ணும் நீதான். கண் பார்த்து கதைக்க முடியாமல் நானும் தவிக்கின்ற ஒரு பெண்ணும் நீதான். ஒரு பெண்ணும் நீதான். சலிக்காத ஒரு பெண்ணும் நீதான்.
அப்பா, ஒரு செகண்ட்ல அந்த மாதிரி இருக்குது.
அதான் சிக்கன் பிடிக்க சொன்னேன். சரி இறங்கு, நான் பைக்கை நிப்பாட்டிட்டு வரேன்.
தலையே சுத்துது.
ஏதாவது சாப்பிடும் போல இருக்கா?
வேண்டாம், அப்பா தான் வேணும்.
என்ன தண்ணி மட்டும் வாங்கிட்டு வரேன். யாரோ ஒன்று பேச வந்தா பேசிட்டு இருக்காதா?
சரி.
யாராவது தெரிஞ்சவங்க தான் சொன்னாலும் போக கூடாது.
சரி,
ஓரமா நில்லு, வாரேன்.
சீக்கிரம் வந்துருங்க, எனக்கு பயமா இருக்கு.
இல்ல இல்ல, இப்ப வந்துடுறேன்.
அப்பா பார்க்க போறேன், என் அப்பாவை பார்க்க போறேன், என் அப்பா பார்க்க போறேன்.
ஆதிரா,
போலாமா? என்ன?
கோட்டுக்குள்ள இப்படிதான் போகணும், அப்படி போக கூடாது. உன்னை கூட்டு வர்றது நான் தான் தெரியக்கூடாதுக்காக அப்படி கூட்டு வந்தேன். வா.
அப்படியா?
ஆமா சரி வா. ஐயோ தண்ணி வாங்க மறந்துட்டேன், இரு வாங்கிட்டு வரேன்.
இல்ல, எனக்கு தாகமாலாம் இல்ல, அப்பாவை பார்க்கணும்.
சரி, நான் சொன்னது ஞாபகம் இருக்குல்ல உனக்கு?
ஞாபகம் இருக்கு.
சரி வா.
இன்னைக்கு நான் எங்க அப்பா கூட போயிடலாம்ல?
போயிடலாம். ஆனா சர்ச்சு நிறைய கேள்வி கேட்பாரு, நீ சரியா பதில் சொல்லுவே என்ன? எதுக்கும் பயப்படாத, உன் மனசுல இருக்கிறத மட்டும் நீ சொன்னா போதும். யாராவது உன்னை மிரட்டினா பிளாக்மெயில் பண்ணா என்கிட்ட சொல்லு,
யார் பண்ணுவா?
உங்க அம்மாவே பண்ணுவாங்க. சரியா?
மம்மி வந்துட்டாங்களா?
மம்மி வந்தாச்சு. யார் மிரட்டினாலும் பயப்பட வேண்டாம். அப்பா வேணும்னா அப்பா வேணும்னு ஸ்ட்ரிக்டா சொல்லு.
இல்ல, எனக்கு எங்க அப்பா தான் வேணும்.
குட். சரி வா. இடக்க முடக்க கேள்வி எல்லாம் கேட்பாங்க, எதுக்கு திணற மாட்டியே, அதெல்லாம் கூடாது.
இல்ல, ஆள மாட்டேன்.
ஏதாவது பயமா இருந்தா என்ன பாரு.
சரி.
படிச்சு படிச்சு சொன்னேன், அந்த காதாம்பரிய பகச்சுக்க வேண்டாம் வேண்டான்னு. அப்பாவி அண்ணிய தூண்டி விட்டீங்க. அவங்க என்ன பண்ணலாம் யாது பண்ணணும் தெரியாம அவங்க இஷ்டத்துக்கு பண்ணி உசுருக்கு பயந்து ஓடிக்கிட்டு இருக்காங்க. எங்க எப்படி போய் காப்பாத்த போறீங்க?
என் மீனாக்கு ஒண்ணு ஆகாது. அவ அவளை எதுவும் ஆக விட மாட்டா.
4 பேர் வெட்டிட்டு இருக்காங்க ரவுடி பையில. எங்க ஓடிட்டு இருக்காங்கன்னு கூட எனக்கு தெரியல. எப்படி கண்டுபிடிக்க போறேன்னு எனக்கு தெரியல. ரவுடி கையில சிக்கல் என்ன ஆகும் தெரியல. இவருக்கு பார்க்காம சடைச்சிட்டு போயிருவானுங்க. எதுக்கு நான் ஒதுங்கி போறேன்? எனக்கு தெரியாத காதாம்பரிய பழி வாங்குறதுக்கு. அவ ஒரு சாக்கடை, அவ இந்த மாதிரி இறங்கி பண்ணுவான்.
சத்தியமா சொல்றேன், இது பண்ணது காதாம்பரி இல்ல.
என்னமா சொல்லிட்டு இருக்கீங்க?
அவ குறி வச்சது என்னமோ உண்மைதான், ஆனா அதுல தப்பிச்சுட்டாங்க. ஆனா இது குறி வச்சது அவ இல்ல.
கோதாம்பரிக்கு மீனானியை தவிர வேற யாருமே எதிரி கிடையாது. காதாம்பரி தோக்கடிச்சுக்கிட்டே இருந்தது மீனானி மட்டும்தான்.
அது உண்மைதான், ஆனா இந்த குறி அவ வைக்கல.
சரிம்மா, வாக்கத்தை விடுங்க. வேற ஏதாவது கூட எதுவும் சொன்னாங்களா? நீ எங்க நிக்கிற என்ன ஏதாவது சொன்னாங்களா?
இல்ல, இல்ல, ஓடிட்டே இருந்தா போன் மிஸ் ஆயிருக்கும் நினைக்க.
ஐயோ, எனக்கு பைத்தியமே பிடிச்ச போல இருக்குது.
அவ எனக்கு வேணும். அவ இல்லைன்னா என் நிலைமை என்ன ஆகும்னு தெரியல.
ஐயோ அம்மா,
டேய், பொண்ணு கிட்ட சொல்லுடா.
ஏன் நான் என்ன செத்தா போயிட்டேன்? அவளை விட கூட போசிங்க தான் நான் இருக்கேன். என்னால முடியாத அவன் முடிச்சிருவானா?
சொல்லிதான் பாருங்க கிஷோர், அவனால முடியும்.
எனக்கு தெரியும், என் அண்ணிய காப்பாத்துறதுக்கு எனக்கு தெரியும். எவன் உதவி எனக்கு தேவையில்லை. டிபார்ட்மெண்ட் உள்ள அத்தனை வரையும் நான் இறக்கிருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல கண்டுபிடிப்பாங்க. இந்த பொண்ணு தலை இல்லாமயே என்னால கண்டுபிடிக்க முடியும்.
அதுக்கு இல்லடா, ஃபர்ஸ்ட் வந்த ஆபத்தும் அவன் தாண்டா தடுத்தான்.
என்ன என்ன நடந்தது?
அதான் மீனாவும் அப்பாவும் போறதா தான் இருந்தது.
சரி
உங்க அப்பாக்கு சந்தேகம் வந்திருக்கு.
சரி,
அதனாலதான் அவளை இறக்கி விட்டுட்டு இவங்க கார்ல போயிருக்காங்க. கார்ல ஏறணும்னே கார்ல விஷவாயு இருந்திருக்கு. மயக்கம் மட்டும் விழுந்துட்டாங்க. நாங்க போன் அடிச்சோம், எடுக்கல. என்ன செய்ய தெரியாம உனக்கு போன் அடிச்சா நீ சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருந்த.
அப்புறம்
வேற வழி தெரியல, பொன்துறைக்கு தான் போன் அடிச்ச. சொல்லி காம நேரத்துல அப்பா கண்டுபிடிச்சு அப்பா காருக்குள்ள இருந்துட்டாங்க. கண்ணாடி உடைச்சு காப்பாத்திட்டான். சொல்லி காம நேரத்துல காப்பாத்திட்டான்டா. எதுக்கும் இதையும் சொல்லி பாப்போமே.
வேண்டாம் வேண்டாம், இதை நானே பாத்துக்கிறேன்.
அழாத, என் மீனாக்கு எதுவும் ஆகாது. என் மீனா பத்தி எனக்கு தெரியும்.
பொண்ணு கிட்ட சொல்றதான் நல்லது. அவனுக்கு துணையாதான் மீனா போனா. அவனுக்கு வச்ச குறியா கூட இருக்கலாம்ல. அவனுக்கு ஏகப்பட்ட எதிரிகள் கேள்விப்பட்டிருக்க. அரசியலே அது இதுன்னு அவன் கை வைக்காத இடமே கிடையாது. அவனுக்கு எல்லா பக்கமுமே எதிரிகள் இருக்காங்க. ஏன் அவனை எப்ப போட்டு தள்ளலாம்னு ஒரு கூட்டமே இருக்குது. அத்த, மீனா கொஞ்ச நாளா பொன்துறை கூட நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கா. பொன்துறைக்கு வேண்டாதவங்க மீனா பொன்துறைக்கு ரொம்ப முக்கியம் நினைச்சு இவளை ஏதாவது பண்றாங்களோ?
சரி, நீ பொன்துறைக்கு போன போடு.
சரிங்க.
சீக்கிரம் போன போட்டுட்டு வா.
ஹலோ ஹலோ, பொன்துறை சாரே கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. நீங்க யாரே? ரொம்ப வேண்டியவங்க தான் அவங்க இப்போ. சாரி அத்தை, பொன்துறை கோர்ட்ல இருக்கானா?
ஆமா, அந்த கேஸ் நடக்கல. ஐயோ, கோர்ட்டு முடிக்க எப்படி அரை மணி நேரம் ஆகுமே. ஐயோ என் மீனா, உன்னை யாராலும் ஜெயிக்க முடியாதுடி. நீ மீண்டு வருவ, நீ மீண்டு வருவன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது.
அத்தை, யார் இப்பெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா?
யாரா இருந்தாலும் சரி, என் மீனா ஜெயிப்பா. அழமாட்டேனே, நான் அழமாட்டேன். என் மீனாக்கு எதுவும் ஆகாது.
மதன், சதீஷ், சதீஷ், சதீஷ்,
என்ன தமிழ்? தமிழ் சவுண்ட் இருக்கு கேக்கு. தமிழ் என்ன?
சதீஷ் எங்க?
சதீஷ் உங்களை தேடி வந்திருக்காங்க. வர வர, சின்ன டியூட்டி இருக்கு, முடிச்சுட்டு வரேன்.
சீக்கிரம் வர சொல்லுங்களேன்.
வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். என்ன தமிழ்?
மீனா உங்களுக்கு போன் அடிச்சாளா?
அவளை பத்தி என்ன பேசக்கூடாதுன்னு சொல்லிருக்கானே. என்னம்மா என்கிட்ட சொல்லு, அவட்ட போய் சொல்லிக்கிட்டு.
மதன் உங்களுக்காக போன் அடிச்சாளா?
என் மீனாக்கு என்னாச்சுடி? இவ வேற யார்ட்டையும் மோத போயிட்டாலோ?
மதன், ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி மீனா போன் அடிச்சா. ஏதோ 4 பேர் அவளை வெட்டிட்டு போறாங்களா. உசுர கையில பிடிச்சு ஓடிக்கிட்டு இருக்கா. வெட்டக்கு வராங்கன்னு சொல்றா. என்ன பண்ணுன்னு தெரியல மதன்.
என்ன சொல்றீங்க? என்ன என்ன சொல்லிட்டு இருக்கீங்க?
அப்ப உங்களுக்கு கால் பண்ணலையா?
இல்லையே, என்னம்மா சொல்லிட்டு இருக்க நீ?
ஆமா மதன், அதான் உங்களுக்கு ஏதோ சொல்லிருப்பாளான்னு கேட்க வந்தேன். ஐயோ,
எத்தனை மணிக்கு எங்க போன் பண்ணா?
அவளுக்கு அது எந்த இடம்னே தெரியல. அப்புறம் போன் அடிச்சா சுவிட்ச் ஆஃப்னு வருது.
தெரியும், இப்படிலாம் பிரச்சனை வெள்ள கொடுத்து வாங்குவான்னு எனக்கு தெரியும். ஐயோ, என்ன பண்ணனு தெரியலையே. சதீஷ் நீங்க வரேன்டா, நான் கிளம்புறேன். எத்தனை மணி போன் அடிச்சா?
ஒரு 12:30 மணி இருக்கும்.
எங்க போறேன்னு போனா?
ஸ்டேஷனுக்கு தான், அந்த பொன்துறை ஸ்டேஷனுக்கு.
ஓ, அப்ப அந்த லைனா தான் இருக்கும். நான் பார்க்க போறேன். ஐயோ, ஏன்டி இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க?
சரி சார்.
நானும் கிளம்புறேன். ஏதாவது போன் என்ன பண்ணா எனக்கு உடனே சொல்லுங்க.
சரி.
இப்ப புரியுதா நான் எதுக்கு பயந்தேனே? ஏதோ பண்ணிருக்கேன், அதான் பழி வாங்க இப்படி பண்றாங்க.
ஐயோ மீனா, ஐயோ எங்க போயிருப்பா? பொன்துறையை பார்த்து சொல்லிட்டு வருவான். அவன் சரியான ஆளு. ஆமாண்ணே, இப்பதான் போன் வந்தது. என்ன பண்ணுன்னு எனக்கு தெரியல.
அவளுக்கு எதுவும் ஆகாது, அவளுக்கு ஒண்ணும் ஆகாது. நான் இப்ப கிளம்புறேன்.
இதோ பக்கத்துல தானே கோர்ட் இருக்கான், அங்கதான் பொன்துறை வந்திருக்காரா?
ஆமா, 2 கிலோமீட்டர் இருக்குது.
அங்க போறதா போய்கிட்டு இருக்கேன். ஏன்னா எங்களை வாரீங்களா?
கரெக்ட் தான், பொன் சொன்னதான் வேலை நடக்கும். சீக்கிரம் கிளம்பலாம், வாமா.
சரிங்கண்ணே.
பயப்படாத, தைரியமா இரு.
அப்பா இன்னும் வரல
பேசக்கூடாது.
சார். ஃபைல நாங்க தாக்கல் பண்ணிட்டோம் சார்.
இந்த பொண்ணுக்காக வாதாடுறதுக்கு யார் வந்திருக்கா?
அரசு தரப்பு வக்கீல் வந்திருக்காங்க சார்.
என்ன விஷயம் அது?
சார், இந்த பொண்ண ஒருத்தங்க அப்பான உரிமை கொண்டாடி வந்திருக்காங்க, அதான் கேஸ் சார். சார், இந்த பொண்ணு பிறந்து ஒரு மாசமா இருக்கும்போது இந்த பொண்ணோட அம்மா தான் ஹஸ்பண்ட கூட சொல்லாம இந்த பொண்ணை தூக்கிட்டு போயிட்டதாவும் தான் பொண்ணு தனக்கு வேணும்னு அவர் கேஸ் கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்ல, தான் பொண்ணை கடத்திட்டு போயிட்டான்னு தான் மனைவி மேல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காரு. இப்ப தான் மனைவி பிள்ளைகள் வேணும்னு கேஸ் போட்டிருக்காரு.
இந்த பொண்ணுக்கு அம்மா
பொண்ணை கடத்தின கேஸ்ல கைது பண்ணிருக்கோம் சார்.
அவங்களை விசாரிச்ச போது என்ன சொன்னாங்க?
புருஷன் பிடிக்கலையா, அதனால புள்ளைய தூக்கிட்டு போனாங்களாம்.
டைவர்ஸ் கேஸ் எதுவும் கோர்ட்ல நடக்குது?
இல்ல சார், எந்த டைவர்ஸும் அவங்க வாங்கல. புள்ளைய மட்டும் தூக்கிட்டு போயிருக்காங்களாம். இந்த பிள்ளைக்கு அங்க பாதுகாப்பு இல்லைன்னு அவங்க அப்பா கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காரு. தான் புள்ள தனக்கு வேணும்னு கேட்டிருக்காரு.
இந்த கேஸ் யார் உங்ககிட்ட கொடுத்தது?
சார், இந்த பொண்ணு ஒரு வாரத்துக்கு முன்னாடி எங்க அப்பா கண்டுபிடிச்சிட்டாங்க, எங்க அப்பா எங்கதான் எஸ்ஐயா இருந்தாரு, எல்லா ஸ்டேஷன்லயும் போய் இன்ஃபார்ம் கலெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்பதான் சார் எனக்கு தெரியும். அப்படி கேஸ் விசாரிச்சுட்டு இருக்கும் போது ஒருத்தர் என் பொண்ணை தான் மனைவி கடத்திட்டு போயிட்டாங்கன்னு ஒரு கேஸ் கொடுத்தாரு. ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்த்தா ஒரே குழந்தை சார்.
இந்த பொண்ணுக்கு அம்மா யாரு? அவங்கள கூப்பிடுங்க.
கதாமணி வாங்க. அம்மா, அம்மா, உனக்கு கோட்டேரி வர அளவுக்கு தைரியம் கொடுத்தது யாரே? அம்மா.
யாரு இவங்க?
இதான் சார் இந்த பொண்ணோட அம்மா. எங்க அம்மான்னு சொல்றாங்க, ஆனா உண்மையான அம்மாவான்னு தெரியாது.
சார், இந்த அம்மா அந்த பொண்ணுக்கு அம்மாவானே சந்தேகமா இருக்கு சார்.
எதனால அப்படி சொல்றீங்க?
பெத்த புள்ளன்னு தெரிஞ்சோம் தப்பான இடத்துல தான் புள்ளைய தள்ளி விடுறதுல ரொம்ப குறிக்கோளா இருக்காங்க சார்.
புரியல.
சொல்றேன் சார், இந்த அம்மா முத பர்சனை விட்டுட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணிருக்காங்க, டைவர்ஸ் வாங்காமலே. இப்ப அந்த கேஸும் இங்க வந்திருக்கு சார்.
என்னது, டைவர்ஸ் வாங்காம என்ன கல்யாணமா?
கேட்டா அந்த நாட்டுல ரொம்ப சகஜம்னு சொல்றாங்க சார். அப்படி கல்யாணம் பண்ணரோட தங்கச்சி பிள்ளையா மருத்துவ ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்காரா. அதுக்கு அந்த பொண்ணு தேவைப்படுதான். அதுக்கு இந்த அம்மா பணத்தை வாங்கிட்டு அந்த அவங்களுக்கு இதை விற்க பாக்குது சார். மருத்துவ ஆராய்ச்சிக்கு இந்த பிள்ளை விற்க பாக்குறாங்க. எப்படி சார் அம்மாவா இருக்க முடியும்?
என்னம்மா இவங்க சொல்ற குற்றத்தெல்லாம் நீங்க ஏத்துக்கிட்டீங்களா என்ன?
புள்ளைய வாழ வைக்க நினைக்க தப்பா சார்?
பொண்ணுக்கு விருப்பம் இல்லாத இடம் மாதிரி தெரியுது.
சார், அவ சின்ன பொண்ணு சார், அவளுக்கு என்ன தெரியும்? தாய் பிள்ளைங்க நல்லா இருக்குன்னு நினைப்பா.
இந்த பொண்ணு அங்க போனா உசுருக்கு கூட உத்தரவாதம் கிடையாது. ஈவர்க்கம் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா.
ஏம்மா நீங்க டைவர்ஸ் வாங்காம இன்னொரு கல்யாணம் பண்ணீங்களா? இந்த குழந்தைய கடத்திட்டா போனீங்க. இந்த பொண்ணோட அப்பா கிட்ட இருந்து இந்த குழந்தைய எதுக்கு நீங்க பிரிச்சு கூட்டிட்டு போனீங்க? பிரிச்சு கூட்டிட்டு போக முன்னாடி சட்டப்படி என்ன பண்ணணும் உங்களுக்கு தெரியாது?
என் பிள்ளைய தூக்கிட்டு போறதுக்கு நான் எவன்கிட்ட கேட்கணும்? இவன் நான் பெத்த புள்ள.
உங்க கணவருக்கும் இந்த பொண்ணு மேல உரிமை இருக்குங்கிறத மறந்துட்டீங்களா?
என் புள்ள மேல யாருக்கும் உரிமை கிடையாது. நான் 10 மாசம் கஷ்டப்பட்டு பெத்ததா.
உங்களுக்கு எந்த அளவுக்கு உரிமை இருக்கோ அதே அளவுக்கு இந்த பொண்ணோட அப்பாவுக்கும் உரிமை இருக்குது.
எப்படி இருக்கோ? இவன் நான் பெத்த புள்ள சார். எனக்கு கூமுட்டை எப்படி இவ்வளவு நாள் அந்த நாட்டுல வந்துகிட்டு இருக்கா?
சரிம்மா, டைவர்ஸ் வாங்குனீங்களா வாங்கலையா?
எனக்கு நடந்தது கல்யாணமே கிடையாது.
ஆனா உங்க கல்யாணம் சட்டப்படிதான் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லையே, அதுக்கான எல்லா ஆதாரத்தையும் இவங்க ப்ரொடெக்ட் பண்ணிருக்காங்களே.
என் கல்யாணத்துக்கான ஆதாரமா? நாங்க பெருக்கிட்டோம்.
சொந்த பந்தம் சூழ நிக்க ஊர் ஜனமே சுத்தி நிக்கல கல்யாணம் நடந்திருக்கு. நடந்தது கல்யாணமே இல்லைங்கிறீங்க.
அன்னைக்கு பார்த்த பார்வை.
உங்க மேல 2 கேஸ் பதிவாயிருக்கு. தகப்பட்ட இருந்து பிள்ளைய கடத்திட்டு போயிருக்கீங்க. இன்னொன்னு டைவர்ஸ் வாங்காம இன்னொரு கல்யாணம் பண்ணிருக்கீங்க. நம்ம நாட்டுல இதுக்கு என்ன தண்டனை தெரியும்ல?
என்ன தண்டனையோ என்ன பையனோ சொல்லுங்க, கட்டிட்டு போறேன். ஆனா என் பிள்ளை எனக்கு வேணும். மம்மி அப்பா வேணும், மம்மி மம்மி அப்பா வேணும் மம்மி. இந்த பிள்ளை இவ்ளோ கேக்குது, கல்லஞ்ச காரியம் நிக்கால.
இந்த அம்மாக்கு வக்கீல் யாரு?
இந்த நிக்கார ஐபிஎஸ் பொண்ணு தர எனக்கு வக்கீல் வைக்க கூடாதா?
என்ன பொண்ணு தர?
சார், அவங்க கைது பண்ணதே இப்போதான் சார். தலைமறைவா ஒளிஞ்சிருந்தாங்க. அதான் நேரா கோர்ட்டுக்கு கூட்டு வர வேண்டியதாயி போச்சு. அதான் வக்கீல் வைக்க முடியல. அதான் கவர்மெண்ட் வக்கீல் இருக்காங்களே, பாத்துக்கலாம் சார்.
சரி, இந்த கேஸ நாளைக்கு நான் ஒத்தி வைக்கிறேன்.
அப்பா அப்பா எல்லாத்துக்கும் காரணம் நீ தானே. மம்மி மம்மி அப்பா பார்க்கணும் மம்மி, மம்மி அப்பா பார்க்கணும் மம்மி. உனக்கு எவனும் அப்பா கிடையாது. இல்ல மம்மி, எனக்கு அப்பா இருக்காங்க, எனக்கு தெரியும். அப்பா கூட நான் போறேன் மம்மி, மம்மி அப்பா கூட போறேன் மம்மி.
அப்பா கூட ஒண்ணு சேர்க்க வேண்டியது என் பொறுப்பு. என்ன ஆனாலும் சரி, இந்த காதாம்பை கூட மட்டும் உன்னை அனுப்பவே மாட்டேன். அப்படி ஒரு நிலைமை வந்துச்சுன்னா என்னை தாண்டி தான் உன்னை அங்க இருந்து கூட்டு போக முடியும். அதுக்காக நான் எந்த எல்லைக்கும் போவேன்.
பொண்ணு தர, நாளைக்கு இந்த கேஸ கொண்டு வாங்க. அப்புறம் இந்த புள்ளைக்கு அப்பா ஒருத்தர் சொன்னாரே, அவரும் நாளைக்கு ஆஜராகணும். சரியும்ல?
Okay sir.
அந்த பொண்ணை பாதுகாப்பா கூட்டிட்டு போங்க.
அம்மா, இவள எதுக்கு அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கீங்க? சார், என் பொண்ணை எதுக்கு சார் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க?
அவங்க மேலேயே 2 கேஸ் இருக்குது, கிரிமினல் கேஸ்.
கிரிமினல் கேஸா?
அடுத்தவங்க சொத்தை தான் பேர்ல மாத்திருக்கா உங்க பொண்ணு.
அப்படியா ஆதிரா?
எதுனாலும் ஆமா சொல்லணும்னா
மம்மி, ஆமா மம்மி. அவன் தானே உனக்கு சொல்லி கொடுத்துருக்கான் அப்படி. இல்ல மம்மி, இல்ல மம்மி.
அத உங்க பொண்ணை ஒத்துக்கிட்டாலே.
சார், அந்த நிக்கிறாரே பொண்ணுத்துற ஐபிஎஸ், அவன் தான் சார் என் புள்ளைய மிரட்டி இருக்காரே. இல்ல இல்ல இல்ல, நான் தான் பத்தத்தை மாத்துனேன். அப்ப இன்னைக்கு எங்க அப்பா வர மாட்டாங்களா? சார், குழந்தை மாதிரி கேக்குறா சார்.
என்ன செய்ய, இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டா இன்னைக்கு ஒரு நாள் தானே.
சார், இன்னைக்கு மட்டும் இந்த புள்ள எங்க அப்பா பார்க்காம போச்சுது அவ்வளவுதான், ஸ்டேஷனே ரகக்கல பண்ணிடுவா. எங்களால சமாதானப்படுத்த முடியாது சார்.
ஏதாவது பண்ணுங்க.
சார், உங்களால மட்டும்தான் சார் முடியும். அவளை கண்ட்ரோல் பண்ணதுக்கு உங்களால மட்டும்தான் முடியும். அப்பா, அந்த பொறுமை எங்களுக்கு இல்ல சார். அவகிட்ட பொறுமை இருக்குன்னா அது உங்களால தான் சார் முடியும். ஐயோ சார், எனக்கு இன்னைக்கு டியூட்டி லீவ் வேணும் சார்.
மேடம் மேடம் ப்ளீஸ், அந்த பொண்ணை சமாதானம் பண்ணி கூட்டு போங்க.
சார், அவ கத்து வலைக்கு அடங்குறது நீங்க ஒரு ஆளுதான். நீங்களே சமாளிச்சுடுங்க சார். நான் வரேன் சார்.
ஐயோ, இப்ப அப்பா என்னன்னு கேட்பாளே.
சார்,
என்ன
அப்பா எங்க?
வர சொல்றேன்?
சரி சரி.
ஐயோ, எது பார்த்துக்கிட்டு இருக்காளே. பேசாம கச்சந்தர் சார் வர சொல்லிடவா? அதான் சரி, இன்னைக்கு இவளை ஏமாத்த முடியாது.
நான் யாருன்னு காட்டுறேன்டா உனக்கு. என்னோட அழிவுக்கால ஆரம்பம்டா.
மோதி பாக்குறது எனக்கும் பிடிக்கும் கோதாம்பரி.